الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. عن أبي هريرة رضي الله عنه قال: بعث النبي صلى الله عليه وسلم خيلا فجاءت برجل فربطوه بسارية من سوار المسجد. الحديث متفق عليه. وعنه رضي الله عنه أن عمر رضي الله عنه مر بحسان ينشد في المسجد فلاحظ إليه فقال: قد كنت أنشد فيه وفيه من هو خير منك. متفق عليه. அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் தொழுகை சம்பந்தப்பட்ட தலைப்பில் பள்ளிவாசல்களுடைய அதபுகளையும் மரபுகளையும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஆக இன்று இந்த ஹதீஸில் இரண்டு ஹதீஸில் 226வது ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்காக ஒரு படையை அனுப்பினார்கள். அவர்கள் ஒருவரை கைது செய்து கொண்டு வந்தார்கள். அந்த கைதியை மஸ்ஜிதுடைய ஒரு தூணில் கட்டினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறியக்கூடியது, அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் காஃபிர்கள் மஸ்ஜிதிற்கு காரணத்தை கொண்டு ஏதோ ஒரு காரணம் இருந்தால் உள்ளே அவர்கள் வரலாம். இங்கு ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அதே போல மார்க்க விஷயத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக தாவாவுக்காக அவர்களை மஸ்ஜிதிற்கு வர அழைத்தோம் என்றாலும் அனுமதிக்கப்பட்டது. அவர்கள் உள்ளே வந்து குர்ஆனை, நாம் ஓதக்கூடிய குர்ஆனை அவர்கள் கேட்பதற்காகவும் நாம் அவர்களுக்கு அழைக்கலாம், எந்த ஒரு குற்றமும் இல்லை. அதே போல பள்ளிவாசலுடைய சீரமைப்புக்காக பராமரிப்புக்காக அவர்களை அழைத்து கரண்டோ அல்லது டியூப் லைட்டோ மற்ற விஷயங்களை சரிப்படுத்த வேண்டும் என்றால் அதையும் செய்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. ஆக இந்த ஹதீஸில் அல்லாஹ் நிராகரித்தவர்கள் காஃபிர்கள் மஸ்ஜிதிற்குள் காரணம் சரியான காரணம் என்றால் இருந்தால் அவர்கள் நுழையலாம். அவர்களுக்கு எந்த ஒரு காரணமின்றி தாவாவுடைய அடிப்படையிலும் இல்லாமல், அதே போல அவர்கள் உள்ளே வருவது என்பது எந்த ஒரு விஷயத்திற்கும் இல்லை, வெறுமனே என்று வரக்கூடியவர்களுக்கு அங்கு அந்த அனுமதி கிடையாது. ஆக அல்லாஹு தஆலா சூரத்து தௌபாவுடைய 28வது ஆயத்தில் அல்லாஹு தஆலா கூறிவிட்டார், இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன், நிச்சயமாக இணை வைக்கக்கூடியவர்கள் முஷ்ரிகீன்கள் அவர்கள் அசுத்தம் என்று கூறினார்கள். ஆக நஜீஸ் என்று நபி ஸல்லல்லாஹு இங்கு அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றான். இரண்டாவது, மக்கா மற்றும் மதீனாவில் என்ன முஷ்ரிகீன்கள், அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்கள் உள்ளே வரலாமா என்று பார்க்கும் பொழுது, மஸ்ஜிதுல் ஹரம் என்று சொல்லும் பொழுது அங்கு மக்காவை குறிக்கும். மக்காவில் காஃபிர்கள் நுழையக்கூடாது, அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் நுழையக்கூடாது. அதே போல அவர்கள் யாராக இருக்கட்டும், இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், நசாராக்களாக இருக்கட்டும், எதுவரை என்று ஷேக் உதைமீன் ரஹிமல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், தொழாதவன் கூட, தொழாதவனும் அவனுக்கு மக்காவில் நுழைவதற்கு உரிமை கிடையாது. ஏன் என்றால் தொழாதவன் காஃபிர் முர்த்ததாக இருப்பான். தொழுகையை விட்டவன், தொழுகையை புறக்கணித்தவன், தொழுகையை நிராகரித்தவன் அவன் காஃபிர் மற்றும் முர்த்தது, இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவன். அவனுக்கும் ஹரமில் அவனுக்கு அனுமதி கிடையாது. இங்கு ஹரம் என்று கூறும் பொழுது வெறும் மஸ்ஜிதுல் ஹராம் பைத்துல்லா மட்டும் கிடையாது, அதை ஹரமுடைய ஒட்டுமொத்த பவுண்டரிக்கு குறிப்பிடும். குறிப்பாக அம்யால் என்று சொல்லக்கூடிய அந்த பவுண்டரிக்கு குறிப்பிடப்படும். அது அனைத்துமே ஹரமாக இருக்கின்றது. அது ஹுதூதுல் ஹரம் என்று சொல்லப்படும் எல்லை, ஹரமுடைய எல்லைகள், அதற்குள்ளே அவர்கள் அனுமதி கிடையாது. ஆகையால் தான் நாம் பார்க்கும் பொழுது சூரத்துல் தௌபாவுடைய 28வது ஆயத்தில் அல்லாஹு தஆலா இறை நிராகரிப்பாளர்களையும் குறிப்பாக இணை வைக்கக்கூடியவர்களை அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் அவர்கள் நுழைய வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா கூறியிருக்கின்றான். ஆக இந்த ஆயத்தின் அடிப்படையில் தான் நாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது குறிப்பாக மக்காவில் நாம் உம்ரா அல்லது ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் நாம் அறிவோம், ஜித்தாவிலிருந்து தாயிஃபுக்கு வரக்கூடியவர்களுக்கு இரண்டு பாதை உள்ளது. முஸ்லிம்களுக்கு என்று ஒரு பாதை அவர்கள் செல்வதற்கும், இன்னொரு பாதை பார்க்கும் பொழுது இந்த சவுதி அரசாங்கம் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தனியான ஒரு பாதையை செய்திருக்கின்றார்கள். அது ஹரமுடைய எல்லைக்கு வெளியே இருந்து அவர்கள் செல்லக்கூடிய ஒரு வழியாக இருக்கின்றது. ஆக இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
ஆக மக்கா ஹரமில் இறை நிராகரிப்பார்களை அனுமதிப்பது என்பது கிடையாது. இரண்டாவது, மதீனாவை பார்க்கும் பொழுது மதீனா ஹரத்தை போல கிடையாது. மதீனா என்பது மக்காவை போல கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கும் பொழுது, வஃபாத் ஆகும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கேடயம் ஒரு யூதனிடம் அடமானமாக வைக்கப்பட்டிருந்தது. ஆக யூதர்களும் மதீனாவில் வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்று கூட நாம் பார்க்கும் பொழுது இந்த சவுதி அரசாங்கம் மதீனாவையும் ஒரு எல்லைக்கு உட்பட்ட அளவில் அவர்கள் இறை நிராகரிப்பார்களை அனுமதி செய்வதில்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவையும் ஹரமாக ஆக்கியிருக்கின்றார்கள். எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவை ஹரமாக ஆக்கினானோ அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை ஹரமாக்கி ஆக்கியிருக்கின்றார்கள். ஆனால் அதனுடைய சட்டம் வேறுபட்டிருக்கும். ஆனால் குஃபா அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள் தங்குவது என்பதும் அடைக்கலம் தேடுவது என்பது அரபுடைய ஒட்டுமொத்த அரபுடைய அந்த ஜசீராவில் அண்டை பார்க்கும் பொழுது அது அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அஹ்ரிஜுல் யஹூத வன் நஸாரா மின் ஜஸீரத்தில் அரப், இந்த அரபு கண்டத்திலிருந்து யூதர்களையும் நசாராக்களையும் வெளியேற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக ஒருவர் அங்கு வந்து தங்க வேண்டும் என்று வருகின்றார் என்றால் முஸ்லிம் இல்லாதவர் இருக்கும் பொழுது அங்கு அனுமதி கிடையாது. ஆம், பிசினஸுக்காக, தன்னுடைய வியாபாரத்திற்காக அல்லது வேலைக்காக சில நாட்கள் வருகின்றார் என்றால் அவர் அதுக்கு இக்காமா என்று சொல்ல முடியாது. அதற்கு தங்க அது அடைக்கலம் தேடக்கூடிய விஷயம் என்று சொல்லப்படாது. அது தன்னுடைய தேவைக்காக வந்து தன்னுடைய தேவையை முடித்துவிட்டு செல்லக்கூடிய நிலைமையாக இருக்கும். ஆகையால் ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒருவர் பிசினஸுக்காக வந்து செல்கின்றார் என்றால் அவர்கள் இந்த சட்டத்தில் வரமாட்டார்கள் என்று கூறினார்கள். இரண்டாவது ஹதீஸில் நாம் பார்க்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினீனாக இருக்கும் பொழுது ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து கவிதையை பாடிக்கொண்டிருந்தார்கள். அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கவிதை மஸ்ஜிதில் பாடுவது என்பது அதை வெறுத்தார்கள். ஆகையால் தான் அவருக்கு ஒரு பார்வையை பார்த்தார்கள் ஹசான் பின் சாபித்துக்கு. ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு கவிஞராக இருந்தார், மிக பிரபலமான ஒரு கவிஞர். அப்போ அந்த ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறினார்கள், நான் உங்களை விட சிறந்தவராக இருந்தவர், அவருக்கு முன்னாலே இந்த பள்ளிவாசலில் நான் கவிதை பாடினேன் என்று அவர் கூறும்பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்து சென்று விட்டார்கள். அப்போ இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய விஷயம், பள்ளிவாசலில் அர்த்தமுள்ள, பயனுள்ள, பலனுள்ள கவிதை பாடுவது அல்லது கவிதையை சொல்வது என்பது, வாக்கியங்கள் சொல்வது என்பது அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அது பாட்டோ அல்லது அதில் பெண்களை சம்பந்தப்பட்ட விஷயம், அவர்களை வர்ணிக்கப்படக்கூடிய விஷயம் அல்லது உலக இன்மையை வர்ணிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குமே ஆனால் அது தடை செய்யப்பட்டது. அதே போல பள்ளிவாசலில் தொழுகையாளிகளுக்கு சிரமம் ஏதாவது சிரமம் ஏற்படுமேயானால் அங்கு அவர்கள் கவிதை என பாடுவதோ அல்லது கவிதையை சொல்வது என்பது தடுக்கப்பட்டது. ஏனென்றால் ஹதீஸில் வருகின்றது, குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் சஹாபாக்கள் சுப்ஹானல்லாஹ் குர்ஆனை சில நேரத்தில் அவர்கள் சப்தமாக ஓதும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையாளிக்கு நீங்கள் சிரமத்தை கொடுக்க வேண்டாம். அப்போ குர்ஆனையும் தொழுகையாக இருக்கும் பொழுது நாம் மௌனமாக சிரமம் இல்லாமல் ஓத வேண்டும் என்று சொல்லப்படும் பொழுது கவிதை என்பது இத்துணை நாம் அதை அறிந்து கொள்ளலாம். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு ஹதீஸ்களில் மஸ்ஜிதுடைய ஆதாபுகளும் மஸ்ஜிதுடைய ஒழுக்கங்களை பற்றி நாம் அறிந்தோம். தேவை இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நிராகரித்தவர் காஃபிர்கள் மஸ்ஜிதிற்குள் உள்ளே வருவது என்பது அனுமதிக்கப்பட்டது. இரண்டாவது, கவிதை பயனுள்ளதாக பலனுள்ளதாக வார்த்தைகள் வாக்கியங்கள் இருக்குமேயானால் அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் மஸ்ஜிதுடைய ஆதாபுகளை பேணக்கூடியவர்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.